இட்லி தோசைக்கு Vegetables இல்லாமல் சூப்பரான குருமாங்க. வெறும் அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான அல்டிமேட்டான குருமா வந்து ரெடி ஆயிருங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு காய்கறியும் தேவையில்லை. காலையில் காய்கறி இல்லையா, சட்டுன்னு இந்த குருமாவை செஞ்சிடலாம். இட்லி தோசைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான குருமா. இது எப்படி செய்யணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு கப் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா சோம்பு சோம்பு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. அது கூட பார்த்திங்கன்னா அரை பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள். இது நல்லா ஒரு மைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூட காஞ்ச மிளகா மூணு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு மிடில் சைஸ் தக்காளி, இது ரெண்டாக பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை நம்ம உள்ளே சேர்த்துக்கிறலாம். பாருங்கள், இதுவும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி வரட்டும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே இந்த குருமாவுக்கு காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டு நல்லா தக்காளி வந்து அந்த ஜூஸி உள்ளே இறங்கி வந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கிறலாம். இதுக்கு எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் தேவையில்லைங்க. காலையில் காலையில் பார்த்திங்கன்னா காய்கறி இல்லாத டயத்துக்கு சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் குருமா ரெடி ஆயிரும். இட்லி தோசை சப்பாத்திக்கு இந்த குருமா சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்து தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாலுமே குருமா வந்து கெட்டி பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கரலாம். உப்பு சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், உப்பு சேர்த்து எடுத்தாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள், எவ்வளோ தண்ணியாக இருந்த குருமா எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். அவ்வளோதான், சூப்பரான அல்டிமேட்டான இட்லி தோசைக்கு Vegetables இல்லாமல் குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக்,
ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.